எங்கள் அம்மா என்னடானா வந்துட்டு களி செய்கிறதுல அவ்வளோ எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. நான் என்னடானா வந்துட்டு அடுப்பில் களிக்கு இன்னும் ஒன்று கருகி போகுது, இல்லைன்னா கட்டி விழுந்து போகுது, இது ரெண்டுமே வந்துட்டு வரக்கூடாது அப்படின்னா குக்கரில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது எக்ஸ்பெரிமெண்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆஃபீஸில் ஒரு அக்கா டெய்லியும் களி களி அப்படிம்பாங்க. எப்படி செய்கிறீங்கன்னு கேட்டால் வந்துட்டு குக்கரில் செய்வேன் அப்படின்னாங்களா. அப்புறமேட்டுக்கு அவங்ககிட்டயே வந்துட்டு ரெசிபி எல்லாத்தையும் வந்துட்டு கேட்டு இவ்வளோ தான் சிம்பிள், எப்படி செய்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு கலக்க ஆரம்பிச்சிட்டேன். மெயின் டாஸ்க் என்னன்னா கட்டி இல்லாமல் கலக்கணும், குண்டாவில் வந்துட்டு தண்ணி கம்மியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டிப்ஸ் எல்லாம் சொன்னாங்களா. அதுபடியே வந்துட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு, ஆனால் வச்சு மூட மறந்துட்டேன். மூடி போட்டு எல்லாத்தையும் வந்துட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருந்தேன்னா அப்போ தான் வந்துட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்துட்டு காலி ஆயிடுச்சு. வெங்காயம் தக்காளி இல்லாத என்னத்தடா சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் வந்துட்டு ரீஃபில் பண்ணிட்டு கருவாட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெடி பண்ணிட்டு இருந்தேன்னா எங்கள் ஊரில் வந்துட்டு கருவாடோட விலை வந்துட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். அந்த சின்ன கருவாடு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். உங்கள் ஊரில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எப்போ வந்துட்டு வழக்கம் போல தான் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்ட பிறகு தான் போய் கருவேப்பிலை பிச்சுட்டு வருவேன். ஆனால் வந்துட்டு இன்னைக்கு முன்னாடியே போய் பிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் வந்துட்டு கடை கடன்னு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த குழம்பு வைக்கிற ஞாபகத்தில் குக்கரில் வச்சு கழுவி வந்துட்டு மறந்து போயிட்டு அப்புறமேட்டு ஓடி போய் திறந்து பார்த்தா ஆழ்துணை கிணறுல ஊறுற ஊத்தாட்டம் வந்துட்டு தண்ணி ஊறிட்டு இருக்குது. அப்புறம் அது எல்லாத்தையும் எடுத்து வடிகட்டிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக வந்துருந்துச்சு. ஆனாலும் வந்துட்டு கொஞ்சம் வேகாத மாதிரி ஒரு அறிகுறி, அதனால இன்னும் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எகைன் வந்துட்டு மூடி வச்சுட்டு கை கிடைக்கிற மசாலாலாம் போட்டு வந்துட்டு ஒரு கருவாட்டு கிரேவி வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். களியை திறந்து பார்த்தா அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. அம்மா அளவுக்கு வரல அப்படின்னாலும் வந்துட்டு ஏதோ ஓரளவுக்கு வந்துட்டு அம்மா பெற்ற பிள்ளையாட்டம் வந்துட்டு வந்துருந்துச்சு. அப்புறம் நல்லா வயிறார சாப்பிட்டாச்சு. ரிசல்ட் என்னன்னு தெரியல, பின்விளைவுகள் எதுவும் இல்லை அப்படின்னா நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன், அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாருங்கள்.